உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
மத்திய பட்ஜெட்டில் ஹிந்தி பேசாத மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்காமல் பாஜக அரசு வஞ்சித்துள்ளது என்று முன்னாள் மத்திய அமைச்சர் Dayanidhi Maran விமர்சித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காததை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் Dayanidhi Maran, மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது தான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று வருந்துவதாக தமிழகத்தில் பேசிய பிரதமர் மோடி, ஒடிசாவை ஒரு தமிழன் எப்படி ஆட்சி செய்யலாம் என்று ஒடிசா மாநிலத்தில் பேசினார். இதன் மூலம் ஓட்டுக்காக மோடி எப்படி வேண்டுமானாலும் பேசக்கூடியவர் என்பது தெரிகிறது என்று விமர்சித்துள்ளார். மேலும் மத்திய பட்ஜெட்டில் நிதிஷ்குமார் முதல்வராக இருக்கும் பீகார் மாநிலத்திற்கு வெள்ள நிவாரண நிதியாக 35,000 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளார். ஏனென்றால் அது ஹிந்தி பேசும் மாநிலம். குஜராத் மாநிலத்தில் பெருவெள்ளம் ஏற்பட்ட போது அம்மாநிலம் கேட்காமலேயே அடுத்த நாளே வெள்ள நிவாரண நிதியாக 1000 கோடி ரூபாய் ஒதுக்கினார். தமிழகத்தில் சென்னையிலும் தென் மாவட்டங்களிலும் பெரு வெள்ளம் ஏற்பட்டதற்கு 34,000 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டபோது வெறும் 257 கோடி தான் மோடி கொடுத்தார். ஹிந்தி பேசும் மாநிலங்களுக்கு வரி வழங்கும் மோடி ஹிந்தி பேசாத மாநிலத்தை பழிவாங்குகிறார் என்று சரமாரியாக விமர்சித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழர்கள் பாஜகவுக்கு வாக்களிக்காததால் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் திருக்குறளும் இல்லை, தமிழும் இல்லை, தமிழகத்திற்கு நிதியும் இல்லை. தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காமல் மத்திய அரசு வஞ்சித்ததை தமிழக மக்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள் என்று பேசினார். தமிழகம் முதலமைச்சர் உட்பட பல எதிர்க்கட்சித் தலைவர்கள் பீகாருக்கும் ஆந்திராவிற்கும் அதிக நிதி ஒதுக்கியதாக குற்றம் சாட்டினார்கள். பீகார் ஹிந்தி பேசும் மாநிலம், ஆந்திரா ஹிந்தி பேசும் மாநிலமா என்ற கேள்வியை பாஜகவினர் எழுப்பியுள்ளனர்.